இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நடிப்பின் அசுரன் என்று அழைக்கப்படுகிற dhanush அவர்களே எழுதி இயக்கி நடிச்சிருக்கிற படம் தான் raayan. இந்த படத்தோட விமர்சனம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த படத்தோட கதை, அதாவது தன் குடும்பம் பேரண்ட்ஸ் இல்லாத ஒரு குறையை தான் ஒரு அண்ணனாக இருந்து இரண்டு தம்பிகளுக்கும் ஒரு தங்கைக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக வாழ்ந்துட்டு வர dhanush, இன்னொரு பக்கம் அவருடைய தீவிரமான எதிரி sj suriya, இவங்களுக்கான மோதல் ஏன் பிறக்குது, உண்மையிலேயே தனுஷுக்கும் dhanush குடும்பத்தாருக்கும் sj சூர்யாவுக்குமான அந்த தொடர்பு என்ன, உண்மையாலுமே sj suriya யார், எதுக்காக இந்த கொலவெறி அப்படிங்கிறதுக்கான மொத்த டீட்டெயில் தான் இந்த படத்தோட திரைக்கதை. இப்போது இந்த படத்தோட பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னா நிச்சயமாக அதில் முதல்ல நம்ம dhanush தான் சொல்லி ஆகணும். உண்மையாலுமே நடிப்பின் அசுரன் சொல்கிற மாதிரி அசால்ட்டாக நடிச்சு போயிருக்காரு. அதே சமயத்தில் ஒரு மிகப்பெரிய படத்தை டைரக்ஷன் பண்ணிக்கிட்டே எப்படி இவருடைய பர்ஃபார்மன்ஸ்லையும் கவனம் செலுத்தியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவருக்கு அப்புறம் நம்ம sj suriya தான். உண்மையாலுமே நம்ம இது வரைக்கும் sj suriya வந்து மாநாடு மார்க்கண்டன்னு வெறித்தனம் காட்டியிருப்பார். ஒரு கடப்பாறையை முழுங்கிட்டு எப்படி கத்துனா ஒரு மூர்க்கமான ஒரு விஷயம் வருமோ அதையே காமெடியாக வந்து மாற்றி கலக்கி எடுத்துருப்பார். பட் அந்த சேட்டையெல்லாம் இந்த படத்தில் பண்ணவே இல்லை. ஒரு டிப்பிக்கல் வில்லனாக வந்து அவர் வந்து சைலண்ட்டாக சப்டிலாக பண்ணியிருக்காரு. குறிப்பாக செகண்ட் ஹாஃபில் sj சூர்யாவோட ராஜ்யம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவருக்கு மிகப்பெரிய ஹேட்ஸ் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு கேரக்டர், இன்னும் சொல்லப்போனால் sj சூர்யாவுக்கு முன்னாடி தான் எங்களை சொல்லியிருக்கணும், ஆனாலும் கூட இப்பவும் சொல்லலாம் தப்பு இல்லை, dushara vijayan நிச்சயமாக எந்த ஒரு நடிகையும் இந்த கேரக்டரை ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. அதுவும் தனுஷோட தங்கச்சி கேரக்டரு, அவங்க ஃபேஸ் பண்ணுற பல விஷயங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஹீரோயின்ஸ் நடிகைகள் வந்தால் ஏற்றுக்கிறது தயங்குவாங்க, இந்த கேரக்டரை பண்ணுறதுக்கு பிடி கொடுக்கவே மாட்டாங்க. பட் dushara vijayan அந்த ரிஸ்க் எடுத்து தன்னுடைய நடிப்பால் அதை ஜெயிச்சும் காட்டியிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. அதே மாதிரி kalidas jayaram, sandeep kishan, நாம் ட்ரெய்லரை பார்க்கும்போதெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது பெருசாக வெயிட்டாக வச்சுருப்பார் dhanush அப்படின்னு நினச்சோம். பட் எதிர்பார்த்த வெயிட்டேஜ் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ரெண்டு பேருக்குமான ஈக்குவலான ஸ்கோப் அண்ட் ஸ்கோர் இருந்தாலும் கூட பட் அவங்கள வந்து dushara vijayan அளவுக்கு கூட யூஸ் பண்ணலன்னு சொல்ல முடியாது. பட் வெயிட் கம்மியான கேரக்டர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மூணு பேர்த்தில் துஷாரா விஜயனுக்கு தான் தனுஷர்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. அவருடைய கேரக்டர் எழுதலையும் சரி, டைரக்ஷனில் அங்கே நடிப்பை வாங்கின விதத்துலையும் சரி. ஸோ அதுக்கப்புறம் நம்ம selvaraghavan, prakashraj ரெண்டு பேருமே ஈக்குவலான கேரக்டர்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படத்தோட அந்த திருப்பு முனைகளை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களை அவங்க தான் பண்ணுறாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சூரரை போற்று ஹீரோயின் அபர்ணா பாலமுரளி அவங்க பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் கேரக்டர் தான். பட் அவங்க கொடுத்த கேரக்டரை அசால்ட்டாக ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருக்காங்க. இதில் ரவுத்திரம் அப்படின்னா நம்ம தனுஷுக்கும் எஜே சூர்யாவுக்கும் தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ ரெண்டு பேருமே அட்டகாசப்படுத்திருக்காங்க. சரி, இப்போது இந்த படத்தோட இயக்குனர் தனுஷை பற்றி சொல்லணும் அப்படின்னா, தனுஷுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பா பாண்டி அப்படிங்கிற முதல் படம் தான் டைரக்ஷனில். அந்த படத்தில் பவுண்ட்ரி அடித்தவர் இந்த படத்தில் தாராளமாக சிக்ஸ் அடிச்சிருக்காரு அப்படி தான் சொல்லணும். பட் அந்த சிக்ஸர் அவுட் ஆஃப் the ஸ்டேடியமான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் இது வந்து நார்மலான படமாக கேட்டால் கிடையவே கிடையாது. இது அச்சு அசலாக ஒரு ஷியூர் ஹிட் படம் தான். பட் dhanush அவர்கள் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வெற்றிமாறனோட வடசென்னை, புதுப்பேட்டை selvaraghavan இதெல்லாம் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆகியிருக்காரு அப்படிங்கிறத பல காட்சிகளை பார்க்க முடியுது. அதே சமயத்தில் நாம் எதிர்பார்த்தோம்னா இது புதுப்பேட்டையவே தூக்கி சாப்பிட்ரும், வடசென்னையவே ஒரு பெரிய அளவில் மாற்றிடும் அப்படின்னு நினச்சோம். பட் அந்த ரேஞ்சு கிடையாது. ஆஸ் யூஸ்வல் dhanush அவர்கள் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு தெளிவாக இருந்திருக்காரு. அவருக்கு கோல் வந்து வடசென்னையை தூக்கி சாப்பிடணும், புதுப்பேட்டையை வந்து வேலை போகணும் அப்படிலாம் கிடையாது. அவர் தெள்ள தெளிவாக இந்த படத்தை பண்ணியிருக்காரு. நான் கமர்ஷியலாக ஒரு படம் பண்ணியிருக்கேன் வடசென்னை பேக்ட்ராப்பில் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனால் நமக்கு வடசென்னை ஞாபகம் வரதை விட வெற்றிமாறனோட பொல்லாதவன் தான் இங்கேயும் ஞாபகம் வருது அப்படின்னு தான் சொல்லும். காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம பொல்லாதவன் தனுஷுக்கு பதிலாக அசுரன் தனுஷை தூக்கி இதில் அப்படியே வச்சுக்கிட்டு பொல்லாதவன் டேனியல் பாலாஜியை அப்படியே நம்ம sj suriya மாற்றினா என்னவா இருக்கும், அதுதான் இந்த raayan. கண்டிப்பாக படம் கமர்ஷியலாக எங்கேயுமே போர் அடிக்கவே இல்லை, துளி கூட ஏமாற்றம் தரவே இல்லை, சின்ன சின்ன குறைகளை தவிர. அதே மாதிரி நாம் பார்த்து சலித்த பல கிளிஷேக்கள் இருக்க தான் செய்யுது. அதில் ஒரு கிளிஷேனா நம்ம இன்னும் பல ரஜினி படத்தில் பார்த்துருப்போம், நம்ம வானத்தை போல விஜயகாந்தை பார்த்துருப்போம், ஏன் வீரம் அஜித்தை கூட பார்த்துருப்போம். தன் தம்பிகளுக்காகவும் உடன் பிறந்த தங்கைகளுக்காகவும் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் இல்லாமல் ஒரு மூத்த அண்ணனா எப்படியெல்லாம் பொறுப்பேற்று அவர் வந்து கொண்டு போகிறாரு. ஸோ அதில் வர இடையூறு, தடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அதை ஃபேஸ் பண்ணி தன்னை தியாகம் செய்து தன் குடும்பத்தை காப்பாற்றுறாரு அப்படிங்கிறது தான். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பழசாக இருக்குது. மற்றபடி அந்த கேட் அண்ட் மவுஸ் பிளேவாகட்டும், நீயா நானா அப்படிங்கிற வாராகட்டும், எல்லாமே இளம் ரசிகருக்கு, குறிப்பாக 2K கிட்ஸுக்கு வேற லெவலில் தீனி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இந்த படத்தில் பல வசனங்கள் உண்மையாலுமே வந்து நம்ம கைத்தட்ட வைக்குது. dhanush அந்த டைலாக் எழுதியிருக்காரா அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாலுமே அவரை பாராட்ட தான் தோணுது. அடுத்ததா இந்த படத்தோட இன்னொரு ஹீரோ நம்ம இசை புயல் AR rahman. உண்மையாலுமே சாங்ஸை முதல்ல கேட்கும் போது எனக்கு பிடிக்கல, பட் ட்ரெய்லரை பார்க்கும்போது பிடிச்சிது. இப்போ படம் பார்க்கும்போது படத்தோட அந்த டெம்போவோட வர சாங்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா அதுவும் எல்லாமே பிடிக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸு கை தட்டுறாங்க அந்த சாங்ஸுக்கெல்லாம். பட் ஆடியோவில் கேட்கும்போது ரொம்ப சுமாராக இருந்துச்சு. ரகுமானை கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தோம். ரகுமான் தேங்கிட்டாரோ அப்படிலாம் கூட அதிக பிரச்சனமாக பேசியிருப்போம். பட் இந்த படத்தில் வரும்போது அவர் கதை கேட்டு கதைக்கேற்ற மாதிரி தான் டியூன் போட்டிருக்காரு, சாங்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ கதையோடு நம்ம சாங்ஸ் பார்க்கும்போது உண்மையாலுமே நம்ம லயிச்சு போயிடுறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பாக அந்த போகி போகி சாங்கெல்லாம் வந்து தியேட்டர் திருவிழா அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பிஜிஎம்லையும் பார்த்தீங்கன்னா பின்னி பெற எடுத்திருக்காரு. குறிப்பாக இன்ட்ரோல் பிளாக்குக்கும் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி அந்த ப்ரீ கிளைமேக்ஸுக்கும் போட்ட பிஜிஎம்லாம் வேறு லெவல். உண்மையாலுமே பதட்டத்தோட உச்சத்துக்கு கொண்டு போயிருக்காரு. அதே சமயம் ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு த்ரில்லர் படம் பார்க்குற எஃபெக்டையும் ஒரு மாஸ் ஹீரோவோட ஆக்ஷன் படத்தை பார்க்குற எஃபெக்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா dhanush என்கிற மாஸ் ஹீரோ தனக்காக ஒரு திரைக்கதை பண்ணியிருக்காரு. அந்த திரைக்கதையில் அதிக பிரசித்தனமாகவோ இல்லை வந்து சினிமாத்தனம் எதுவும் பண்ணாமல் நாம் ஒரு ஸ்ட்ரைட்டான பக்காவான கமர்ஷியல் படமாக இருந்தாலும் கூட ஸ்ட்ரைட்டான ஒரு கதை சொல்கிறோம் அப்படிங்கிற dhanush எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக இருந்திருக்காரோ அதே தெளிவை நம்ம இசைப்புயல் ரகுமானும் செஞ்சுருக்காரு. அதனால தான் இந்த அளவுக்கு அவுட்புட் வந்திருக்குது. அதே மாதிரி படத்தோட விஷுவல்ஸ் எல்லாம் உண்மையாலுமே மிரட்டியிருக்காங்க. குறிப்பாக நைட் எஃபெக்ட்லாம் வந்து நமக்கு உண்மையாலுமே பதட்டம் ஏற்படுகிறது. நம்ம நார்த் சென்னைக்கெல்லாம் போனால் ஒரு 10 மணிக்கு மேலே போனால் என்ன ஆகுமோ அப்படிங்கிற பதட்டம் படம் பார்க்கும்போதே நமக்கு ஏற்படுது. ஸோ அதுதான் அந்த டீமோட மிகப்பெரிய சவால். குறிப்பாக ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை சொல்லியாகணும். சொல்கிறாங்க செட்டு வந்து 20 கோடிக்கு மேலே போட்டாங்க, 30 கோடி ஆயிடுச்சுன்னு. அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. நிச்சயமாக சொல்லலாம், அதை பார்த்தா எவனுமே செட்டு நம்ப மாட்டான், அந்த அளவுக்கு இருக்குது. நம்மளே அந்த ஏரியாவில் போய் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரியான ஃபீலை வந்து கிட்டத்தட்ட ஒரு படம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஓடும் போது அந்த ஃபீலை கொடுத்துருவாரு ஆர்ட் டைரக்டரு. ஸோ இப்படி எல்லாரும் போட்டி போட்டு உழைச்சி இந்த வெற்றியை அறுவடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பா பாண்டி அப்படிங்கிற ஒரு டீசெண்டான ஃபேமிலி படத்தின் மூலம் பவுண்டரி அடித்த dhanush அவர்கள் இந்த raayan படத்தின் மூலம் ஒரு அட்டகாசமான சிக்ஸர் அடிச்சிருக்காரு. ஸோ dhanush அவர்களுக்கு இயக்கத்தில் இரண்டாவது வெற்றி படமாக இந்த raayan அமைஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் raayan படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா இல்லையா? இல்லை நம்ம சொன்ன விமர்சனத்தில் உங்களுக்கு ஏதாவது முரண்பாடு இருக்கா, இல்லை உடன்பாடு இருக்கா? எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.